பெருவெளிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் வெற்றி இடம் கிடையாது, அது திடல் கிடையாது, அது மிகப்பெரிய அருளுக்குள்ள இடம். தனிவெளி, சிவவெளி, அருள்வெளி. அந்த இடத்துல நீங்கள் கால் வச்சிங்கனாலே மிகப்பெரிய ஞானத்தை பெறக்கூடிய இடம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தொடர்ந்து இந்த பெருவெளியை காப்பாற்றணும்னு போராட்டம் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கும். இந்த அரசு துளி அளவு கூட செவி சாய்க்க மாட்டேங்குது. அவங்க ஐயா மணியரசு ஐயாவும் வெங்கட் ஐயா வயசுக்கு எவ்வளவோ காணொலியில் இந்த அரசுக்கு அவ்வளவு பொறுமையாக மணிமணியாக எடுத்து சொல்கிறாங்க. இந்த பெருவெளியை பற்றி அவ்வளோ விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ தம்பி சிவாவும் அதை பற்றி சொல்கிறாரு. அது வந்து பெருவெளிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் வெற்றி இடம் கிடையாது, அது திடல் கிடையாது, அது மிகப்பெரிய அருளுக்குள்ள இடம். தனிவெளி, சிவவெளி, அருள்வெளின்னு சொல்கிறார். தனிவெளி, சிவவெளி, அருள்வெளி. அந்த இடத்துல நீங்கள் கால் வச்சிங்கனாலே மிகப்பெரிய ஞானத்தை பெறக்கூடிய இடம். அந்த இடத்துல சர்வசாதாரணமாக வச்சு நீங்கள் பாட்டு புல்டோசரை வச்சு மண் அள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ கொடூரமான விஷயம் தெரியுமா அது? ஐயா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஐயா காலத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த அரசை பற்றியெல்லாம், இந்த அரசாங்கம்லாம் இது மாதிரிலாம் வருங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்காங்க. கருணை இல்லாத ஆட்சி கருந்து ஒளிந்து போடுங்கிறாரு. உங்களுக்கு கால நேரங்கள் சரியில்லையா? கண்டிப்பாக சொல்கிறோம். அரசாங்கத்துக்கு நாங்கள் யாரும் எதிரியானவர்கள் அல்ல. நாங்கள் சன்மார்க்கிகள் யாரும் அரசாங்கத்துக்கு, எந்த அரசுக்கும், இதுக்கு முன்னாடி உள்ள அரசுக்கோ இப்போ உள்ள அரசுக்கோ நாங்கள் எதிரியானவர்கள் அல்ல. நாங்கள் ரொம்ப கருணையோடும் அன்போடும் எல்லோரோடும் தயவோடும் இருக்கோம். அதுக்கு தான் எங்களுக்கு வந்து சுத்த சன்மார்க்கம்னு ஐயா வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரு பக்கமாக ஒரு ஓரமாக போயிட்டுருக்கோம். எங்களை ஏன் நீங்கள் வம்பு இழுக்கிறீங்க? நாங்கள் பாட்டுக்கு அவங்க சபையை வச்சு சாப்பாடு போட்டு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் அகவல் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பெரிய கொண்டாந்து இங்கே உட்கார வச்சுக்கிட்டு இன்னமும் இன்னும் வந்து இப்போ என்ன நீங்கள் ஒரு இக்கு வைக்கிறீங்க. ஐயா காதுக்கு அதை சேர்றோம். தற்காலிகமாக நிறுத்தப்படும் ஒரு இக்கு வைக்கிறீங்க. எங்களுக்கு தெரியும் அந்த வார்த்தையோட உள்ள நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு. தற்காலிகமாக நிறுத்த முடியாது. இனிமேல் நீங்கள் அங்கே வேலையே செய்ய முடியாது. நீங்கள் இனிமேல் அங்கே வேலையே செய்ய முடியாது. ரொம்ப கோபத்தில் நாங்கள் உச்சத்தினுடைய கோபத்தில் நாங்களாம் எல்லாருமே இருக்கோம். தயவு செஞ்சு இதெல்லாம் நிறுத்திங்க. தயவு செஞ்சு உங்களை திரும்பியும் நாங்கள் தயவோடு கேட்குறோம், திரும்பி தயவோடு கேட்குறோம். ஐயா மாதிரி உள்ள பெரியவங்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் பேசுங்க, அவங்க உங்களை புரிய வைப்பாங்க. இந்த சிவாலாம் கூப்பிட்டீங்கன்னா பேசுவாப்புல, உங்களை புரிய வைப்பாங்க. தயவு செஞ்சு பிடிவாதம் பிடிக்காதீங்க, இதை விட்டுட்டு வந்துருங்க. நன்றி, வணக்கம்.